ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னால், ஃபேஸ் வந்து ரொம்ப அப்படியே பளிச்சுன்னு இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்கணும். யாரு தான் நினைக்க மாட்டாங்க. ஆமாம், ஃபேஸ் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வயசாக ஆக என்ன ஆகும்? ஐயோ நம்ம ஃபேஸ் இப்படி ஆயிடுச்சே, எங்கள் ஐயா இந்த பொண்ணு நல்லாவே இல்லை அப்படின்னா வந்து ஒரு இன்ஃபீரியா காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்கும். ஐயோ இந்த பொண்ணு நல்லாவே இல்லை, இது அழகாக இருக்கே, நம்ம வயசாயிடுச்சே, நம்மளுக்கு இந்த மாதிரி யாருமே வந்து பேச மாட்டாங்களோ பக்கத்தில் உட்காந்து அப்படின்னு. நம்ம வந்து அன்பாக பேசினாவே எல்லோரும் வந்து சுற்றில ரொம்ப பேர் இருப்பாங்க. அழகுக்கோசம் யாரும் வர மாட்டாங்க. அன்பாக பேசினாவே போதும், இல்லை சுற்றில இருக்கிறவங்க வந்து உட்காந்துக்குவாங்க. அது வேறு விஷயம். இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஃபேஸ் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கணும்னா எப்போவுமே வந்து நம்ம ஃபேஸில் வந்து மசாஜ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம ஃபேஸை வந்து எப்போ பார்த்தாலும் மசாஜ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம ஃபேஸில் வந்து மசாஜ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ரத்த ஓட்டம் வந்து நமக்கு அதிகரிக்கும். அந்த ரத்த ஓட்டம் அதிகரிக்க அதிகரிக்க நம்ம ஃபேஸ் வந்து அப்படியே படபடப்ப வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அது என்னென்னா, ஏதாவது ஒன்று போட்டுக்கணும். ஏதாவது தக்காளியோ இல்லை வாழைப்பழமோ ஏதாவது நம்ம வந்து ஏதோ ஃபேஸில் ஏதோ நம்ம சும்மா இருக்க வேலை பண்ணிகிட்டே இருக்கிறோம்ல, அப்போ வந்து நம்ம தக்காளியாக இருக்கிறோம்ல சும்மா இப்படி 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 போட்டே இருக்கணும். கை கால், கைக்கு போட்டுக்கலாம், காலுக்கு போட்டுக்கலாம், ஃபேஸுக்கு போட்டுக்கலாம், கழுத்துக்கு, அந்த முதுகுக்கு அதெல்லாம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபேஸில் வந்து ஒரு க்ளோ தெரியும். அதே மாதிரி என்னென்னா, எந்நேரமும் நம்மளுக்கு வந்து ஒரு பளிச்சுன்னு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதாவது 24 மணி நேரமும் நம்ம முகத்தில் வந்து எந்நேரமும் எப்பொழுதும் வந்து பளிச்சுன்னு இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றம் அளிக்கும். அதாவது என்னடா டல் ஃபேஸே இருக்காது, ஒரு மாதிரி டல்லாக இருக்கிறது அதெல்லாம் இருக்கவே இருக்காது. நம்ம எப்போ பார்த்தாலும் ஃபேஸில் வந்து ஒரு ரத்த ஓட்டத்தை வந்து மசாஜ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு காய்கறியோ இல்லை பழங்களோ, அது என்ன பழங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மசாஜ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி வருமா, முகத்தில் தேவையான ஒளி வரும். சுருக்கங்கள் ஏற்படாமல் பாதுகாக்கவும் அரிசி மாவு உதவும். இது வந்து என்னென்னா, அரிசி மாவு வந்து நம்ம ஆக்சுவலாக வந்து அரிசி மாவை நல்லா வந்து கலக்கிக்குவோம். கலக்கிக்கிட்டு ஒரு பவுலில் வந்து ஒரு அரிசி மாவு போட்டுக்கோங்க. அது வந்து கொஞ்சம் ஒரு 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 அரை ஸ்பூன் ஒரு பன்னீர் போட்டு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இதில் வந்து என்ன இருக்குன்னா, இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அப்புறமேல சொல்கிறேன். இந்த அரிசி மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து பன்னீர் வந்து ஊற்றி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இதில் என்னென்ன வந்து நம்ம முகத்துலேயோ உடம்புலையோ என்னென்ன நம்ம உடம்புல என்ன தேவைப்படுதுன்னா, சருமத்தில் கொலோஜன், அதாவது கொலோஜன் புரதத்தை அதிகரிக்கிறது. கொலோஜன் புரதத்தை அதிகரிக்கிறது, இளமைக்கு உத்தரவாதம். இது வந்து இளமைக்கு வந்து செம்மையாக உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் மாதம் ஒரு முறை தான், மாதத்துக்கு ஒரு முறை தான் இது மாதிரி பண்ணணும். நீங்கள் இதில் என்னென்ன இருக்குன்னா, சருமத்தில் கொலோஜன் புரதத்தை அதிகரிக்கிறது, இளமைக்கு உத்தரவாதம் கொடுக்கிறது. இது என்னென்னா அரிசி மாவில் என்னென்ன போடணும்னு நான் உங்களுக்கு அப்புறமேல சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தது மாதம் ஒரு முறை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மாதம் ஒரு முறை தான் இதை பண்ணணும். மாதத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணணும். நீங்கள் நான் சொல்கிறது மாதம் மாதம் ஒரு முறை. இதுக்கு என்னென்னா, முகத்தில் வந்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மசாஜ் பண்ணிக்கிட்டு இது பண்ணிங்கன்னா புத்துணர்ச்சியும் ஒரு சுறுசுறுப்பும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு பளிச்சுன்னு ஒன்று இருக்கும். இதுக்கு என்னென்னா அரிசி மாவு எடுத்துக்கோங்க, வெண்ணெய் பட்டர் எடுத்துக்கோங்க. அடுத்தது பாலாடை. பாலாடைனா உங்களுக்கு வந்து இந்த பாலில் வந்து நீங்கள் பொங்கு வருது இல்லை, பால் பொங்கு வரும்போது மேலே பாலாடை இருக்குது, அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ 3 ஸ்பூனோ நல்லா அந்த ஸ்பூனை நல்லா இப்படி எடுத்து வச்சு ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கோங்க. இதில் என்னென்னா அரிசி மாவு, பாலாடை, வெண்ணெய், இது மூணுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டிங்கன்னா, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் நேரில் 1/2 அன் ஹவர் வச்சாலும் பரவாயில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மசாஜ் கொடுக்கணும். நல்லா அழகாக மசாஜ் கொடுக்கணும். இங்கே இங்கே காதில், கழுத்தில், கையில், பாருங்க இந்த கையில் நல்லா மசாஜ் கொடுக்கணும். இந்த காலில் நல்லா மசாஜ் கொடுத்து கரெக்டாக வந்து ஒரு 3/4 மணி நேரம் நீங்கள் மசாஜ், ஒரு 10 நிமிஷம் மசாஜ் கொடுத்து 3/4 மணி நேரம் அப்படியே ஊற வச்சுடுங்க. இப்படி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1/4 மணி நேரம் நீங்கள் மசாஜ் பண்ணிக்கோங்க. உங்கள் இஷ்டம், 10 நிமிஷமோ 1/4 மணி நேரமோ அரை மணி நேரமோ மசாஜ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டைம் இருக்கும் போது மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. 1 மணி நேரம் விட்டுருங்க. விட்டுட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணும்போது இது வந்து சோப்பு போடக்கூடாது. ஈவினிங் வந்து சோப்பு போடக்கூடாது. மாதம் ஒரு முறை தான் இந்த மாதிரி பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா நீங்கள் வந்து எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னென்னா இந்த ட்ரெஸ் பியூர் காட்டன் டாப்ஸு ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ரொம்ப அப்படி ஷைனிங்காக நல்லா அப்படி துணி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அப்படியே ஷைனிங்காக ரொம்ப ஸ்மூத்தாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னென்னா ஒரு துணியை புது துணி போடும்போது எவ்வளோ சந்தோஷம் வருமோ அந்த மாதிரி நீங்கள் இந்த டிப்ஸு நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும், அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருந்துச்சுன்னா நான் இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து பட்டியாலா ஒயிட் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஒயிட் ஷால் போட்டுக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் இல்லை மாதிரி இந்த போட்டுக்கலாம். நீங்கள் ஷாலே போடாமல் இருந்தால் கூட உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டரினா ரொம்ப அழகாக தெரியும் பார்க்கறதுக்கு. ஒன்று டீசெண்டாக இருக்கும் பார்க்கறது. காலேஜுக்கு இது போட்டுட்டு காலேஜுக்கு போகலாம், இது போட்டுட்டு காலேஜுக்கு போகலாம். காலேஜுக்கு போகிற பொண்ணுங்களாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப டீசெண்டாக இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி லெகின்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலர் லெகின்ஸ் போட்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப டீசெண்டாக ரொம்ப ஸ்டைலாக இருக்கும் பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்கும். இது போட்டிங்கன்னாவே ரொம்ப ஷால் வேணால் ஷால் உங்கள் இஷ்டம், ஷால் போடுறது ஷால் போடாதது அது உங்கள் இஷ்டம். அதனால் எனக்கு வந்து நான் வந்து ஒயிட் பட்டியாலா போட்டிருக்கேன். அதாவது ஸ்லிம்மாக இருக்கிறவங்க பட்டியாலா போட்டுட்டு இந்த மாதிரி டாப்ஸ் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க லெகின்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு லெகின்ஸு ஒரு பேண்ட்டு மாதிரி, ஒரு ஸ்லிம்மாக இருக்க பேண்ட்டு லெகின்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா இந்த கலரில் உங்களுக்கு அது இன்னும் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் ஒல்லியாக இருக்கிறவங்க வந்து நானாக கொஞ்சம் ஒல்லி தான், ரொம்ப குண்டெல்லாம் கிடையாது. நானாக பட்டியாலா தான் போட்டிருக்கேன் இந்த ட்ரெஸ்க்கு. ரொம்ப அழகாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னாங்க எங்கள் ரிலேஷன்ஸு, எங்கள் ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க ரொம்ப அழகாக இருக்குது உனக்குன்னு. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லணும்னு தான் இந்த மாதிரி நான் ரொம்ப சூப்பரான டாப்ஸ் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட அடுத்த டிப்ஸ் வந்து காத்துட்ருக்குது. Thank you.